மீண்டும் இந்த காணொலியின் வாயிலாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முகலாய பேரரசு இந்த டாப்பிக்லேருந்து 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த டாப்பிக்லேருந்து ஒரு 50 வினாக்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ தேர்வு பார்த்துடலாம். இந்தியாவில் முகலாய பேரரசு நிறுவப்பட்டதை குறிக்கும் ஆரம்ப புள்ளி எது? இந்தியாவில் முகலாய பேரரசு நிறுவப்பட்டதை குறிக்கும் ஆரம்ப புள்ளி எது? 1500, 1526, 1526, 1707. விடை 1526. முகலாய ஆட்சி தவிர்த்து ஷெர்ஷாவின் ஆட்சி எவ்வளவு காலம் நீடித்தது? ஓராண்டு, குறுகிய காலம், 10 ஆண்டுகள், 2 ஆண்டுகள். விடை குறுகிய காலம். பாபரின் தாயின் வழியில் அவர் யாரின் 13வது தலைமுறை வாரிசு? Timur, Genghis Khan, Ibrahim Lodi, Shah Thomas. So விடை பார்த்தோம் அப்படின்னா செங்கிஸ்கான். இவர் தைமூர் வழியில் பார்த்தோம் அப்படின்னா 5வது தலைமுறை வாரிசாகவும், செங்கிஸ்கான் வழியில் 15வது தலைமுறை வாரிசாகவும் இருப்பார். ஸோ இந்த புத்தகத்தில் 13வது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. 15 அப்படின்னு வந்தாலும் செங்கிஸ்கானுடைய வம்சாவளி தான், இதை குறிச்சிக்கோங்க. அடுத்து பாபரின் மத்திய ஆசிய பரம்பரை சொத்தின் பெயர். பாபருக்கு மத்திய ஆசியாவில் அவருடைய பரம்பரை சொத்து ஒன்று இருந்தது, அதுக்கு பெயர் என்ன? காபூல், ஆக்ரா, பர்கானா, காந்தகார். விடை பர்கானா. பாபரின் சுயசரிதையான துசுக்கி பாபரியில் அவர் எதை பதிவு செய்தார்? பாபருடைய சுயசரிதை எல்லாருக்கும் தெரியும், துசுக்கி பாபரி. அதில் அவர் எதை பதிவு செய்தார்? நிர்வாக சீர்திருத்தங்கள், சமய கொள்கைகள், விலங்குகள், செடிகள், மலர்கள், இராணுவ உத்திகள். இதில் எதில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விலங்குகள், செடிகள், மலர்கள், இதை பற்றி அவர் வந்து பதிவு செஞ்சிருப்பார். இந்தியாவில் எப்படிலாம் இருந்தது, இந்தியாவுடைய தட்பவெப்பநிலை எப்படிலாம் இருந்தது, ஸோ இதை பற்றிலாம் அந்த அவருடைய குறிப்பில் வந்து குறிப்பிட்டிருப்பார். ஸோ அடுத்து பார்த்துடலாம். அடுத்த கேள்வி, பாபர் தமக்கு வாரிசாக தேர்ந்தெடுத்த மகன் யார்? பாபர் தமக்கு வாரிசாக தேர்ந்தெடுத்த மகன், அவருக்கு அப்புறம் யார் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத தேர்வு செஞ்சார். அஸ்காரி, கம்ரான், ஹுமாயூன், அக்பர். ஸோ இதில் ஒரு ஆப்ஷன் நீங்கள் டைரெக்டாக எலிமினேட் பண்ணிடுவீங்க. ஸோ மற்ற 3 ஆப்ஷனில் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹுமாயூன். அவரை தான் அடுத்த வாரிசாக வந்து தன்னுடைய வாரிசாக தேர்ந்தெடுக்கிறாரு, அரசியல் வாரிசாக தேர்ந்தெடுக்கிறாரு. அடுத்தது, முதலாம் பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்ட டெல்லி சுல்தான் யார்? முதலாவது பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்ட டெல்லி சுல்தான் யார்? தௌலத் கான் லோடி, இப்ராஹிம் லோடி, ஆலம் கான், ஷாஜஹான். ஸோ ஷாஜஹானை ஒமிட் பண்ணிடுவீங்க. மொத்த 3 ஆப்ஷனில் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிம் லோடி. பாபர் 1527 தோற்கடித்த ஆட்சியாளர் யார்? 1527 அவர் யாரை தோற்கடிக்கிறாரு? ஹெமு, ஷெர்ஷா, ராணா சங்கா, ராணா பிரதாப். ஸோ ஈஸியாக எடுத்துருவீங்க, ராணா சங்கா தான் ஆன்சர். முகலாய நிர்வாகத்தில் வருவாய்த்துறை மற்றும் செலவுகளை கவனித்த அதிகாரி யார்? வக்கீல், மீர் பக்ஷி, வசீர் அல்லது திவானி, குவாஜி. விடை வசீர் அல்லது திவான். சுபா நிர்வாக பிரிவின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சுபான்ற நிர்வாக பிரிவின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சுபேதார், சர்க்கார், பர்கானா, ஜமீன்தார். ஸோ இதில் பர்கானான்றதை ஈஸியாக மீட் பண்ணிடுவீங்க. அடுத்து மற்ற 3 ஆப்ஷன் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுபா அப்படின்னா சுபேதார். ஸோ விடை வந்து சுபேதார். அக்பரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இராணுவ மற்றும் குடிமை பணிகளை ஒன்றிணைத்த முறை எது? குடிமை பணிகள் மற்றும் இராணுவ முறைகளை ஒருங்கிணைத்த அக்பரால் அறிமுகப்படுத்தப்பட்ட முறை எது? ஜப்து முறை, ஜாகிர் முறை, மன்சப்தாரி முறை, ஜெசியா வரி முறை. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா மன்சப்தாரி முறை தான். மன்சப்தாரி முறையில் ஒரு மன்சப்தாரின் தகுதியை குறிப்பது எது? மன்சப்தாரி முறையில் ஒரு மன்சப்தாரின் தகுதியை குறிப்பது எது? சாதார், சவார், மன்சப், ஜாகிர். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா சாட். ஆப்ஷன் ஏ சாட், சவார், மன்சப், ஜாகிரி. ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாட் அப்படின்றது தான். அக்பரின் ஆட்சி காலத்தில் நில வருவாய் நிர்வாகத்தை சீரமைத்தவர் யார்? அக்பருடைய ஆட்சி காலத்தில் நில வருவாய் நிர்வாகத்தை சீரமைத்தது யார்? அபுல் பாசர், ராஜா தோடர்மால், ராஜா மான்சிங், பீர்பால். ஸோ விடை ராஜா தோடர்மால். இவர் தான் நிர்வாகத்தில் வந்து சீரமைச்சார். அடுத்தது, தோடர்மாலின் ஜப்த் முறை எத்தனை ஆண்டு காலம் விளைச்சலின் அடிப்படையில் வரி நிர்ணயம் செய்தது? ஸோ விடை ஆப்ஷன் 5 ஆண்டு, 10 ஆண்டு, 12 ஆண்டு, 7 ஆண்டு. ஸோ விடை 10 ஆண்டு. 10 ஆண்டு விளைச்சல் அடிப்படையில் தான் நிர்ணயம் செஞ்சாங்க.
முகலாயர் காலத்தில் நிலவரி வசூல் செய்யும் உரிமை பெற்ற பரம்பரை உரிமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? நிலவரி வசூல் செய்யக்கூடிய பரம்பரை உரிமை பெற்ற பரம்பரை உரிமையாளர்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க? ஜாகிர்தார்கள், ஜமீன்தார்கள், பஞ்சாயத்துகள், கனுங்கோக்கள். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா ஜமீன்தார்கள். அக்பர் ரத்து செய்த இரு வரிகள் ஜகாத் மற்றும் கர்மா, ஜிஸ்யா மற்றும் பயணிகள் மீதான வரி, நிலவரி மற்றும் சுங்கம், சம்பளம் மற்றும் நஷ்ட ஈடு. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா ஜிஸ்யா மற்றும் பயணிகள் மீதான வரி. அக்பர் அனைத்து மத அறிஞர்களையும் அழைத்து உரையாட கட்டிய மண்டபம் எது? ஸோ அக்பர் அனைத்து மத அறிஞர்களையும் அழைத்து உரையாடுறதுக்காக ஒரு மண்டபம் கட்டியிருக்காரு. அதுக்கு பேர் என்ன? ரங்மஹால், புலந்தர்வாசா, இபாதத்கானா, முத்து மசூதி. ஸோ இதில் எது பார்த்தோம் அப்படின்னா இபாதத்கானா. குரு ராம்தாஸுக்கு அக்பர் பரிசளித்த இடத்தில் கட்டப்பட்ட கருவறையின் பெயர் என்ன? ஸோ ஆன்சர் ஈஸியாக அடிச்சிருவீங்க. ஸோ கொஷின் சொன்னதுமே ஆன்சருக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. ஸோ ஆப்ஷன் பார்த்துடலாம். ஜும்மா மசூதி, ஹர்மிந்தர் சாஹிப், பேபிகா மக்பரா, புராண கிலா. ஸோ விடை பார்த்தீங்க அப்படின்னா ஹர்மிந்தர் சாஹிப் தான். அக்பரின் அவையில் இருந்த சிறந்த கதை ஆசிரியராக குறிப்பிடப்படுபவர் யார்? ஸோ அக்பரோட அவையில் இருந்தவங்க தான் பின்னாடி வரக்கூடிய 4 பேரும். அதில் சிறந்த கதையாசிரியராக இருந்தது யார்? அப்துல் ரஹீம் கானி கானா, அபுல் பாசல், அடுத்தது பீர்பால், தஸ்வந்த். ஸோ இந்த 3 பேரில் யார் கதையாசிரியராக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பீர்பால். ஜஹாங்கீரின் மனைவி உண்மையான அதிகாரத்தை பெற்றவராக திகழ்ந்தவர் யார்? ஸோ ஜஹாங்கீரோட மனைவி உண்மையான அதிகாரத்தை பெற்றவராக திகழ்ந்தாங்க. அவங்க யார்? மும்தாஜ், நூர்ஜஹான், ராணி துர்காவதி, ராணி சந்த் பீவி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் 2 பேர் தான் முகலாய அரசர்களுடைய மனைவிகள் அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுலேயும் கரெக்டாக ஜஹாங்கீரோட மனைவி நூர்ஜஹான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பீங்க. அடுத்த ஆன்சர் பேர்லாம் கொஸ்டின் பேர்லாம். சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிட உத்தரவிட்ட முகலாய மன்னர் யார்? குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிட உத்தரவிட்ட முகலாய மன்னர் யார்? ஷாஜஹான், அக்பர், ஜஹாங்கீர், அவுரங்கசீப். ஸோ இதில் சீக்கியர்களோட தொடர்புடைய 2 மன்னர்கள், அந்த எதிர்ப்பான மனப்போக்கு கொண்ட 2 மன்னர்கள் இருக்காங்க. ஸோ அதில் அர்ஜுனை தூக்கிலிட்டவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரு அர்ஜுனை தூக்கிலிட்டவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஹாங்கீர்.
ஜஹாங்கீரின் காலத்தில் முகலாய இழந்த முக்கிய மூலோபாய பகுதி எது? ஜஹாங்கீர் காலத்தில் முகலாயர்கள் இழந்த முக்கிய மூலோபாய பகுதி எது? பீகார், வங்காளம், காந்தஹார், அகமது நகர். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா காந்தஹார். ஸோ காந்தஹார் பகுதியை தான் முகலாயர்கள் வந்து ஜஹாங்கீர் காலத்தில் இழந்துருவாங்க. அதை யார் மீட்கிறாங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். தாமஸ் ரோ எந்த ஆங்கிலேய மன்னரின் பிரதிநிதியாக ஜஹாங்கீரின் அரசவைக்கு வந்தார்? ஸோ ஆப்ஷன் பார்த்துடலாம். இரண்டாம் ஜேம்ஸ், முதலாம் ஜேம்ஸ், இரண்டாம் எட்வர்ட், முதலாம் ஜார்ஜ். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா முதலாம் ஜேம்ஸ் மன்னருடைய பிரதிநிதியாக தான் வருவார். ஷாஜகான் ஆட்சியின் உச்சக்கட்ட சாதனையாக கருதப்படுவது எது? ஷாஜகான் ஆட்சியின் உச்சக்கட்ட சாதனையாக கருதப்படுவது எது? செங்கோட்டை, ஜும்மா மசூதி, தாஜ்மஹால், பீபிகா மக்பரா. ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்க, தாஜ்மஹால் தான். ஷாஜகான் நோயுற்றதை தொடர்ந்து நடந்த வாரிசுரிமை போரில் அவுரங்கசீப் கொன்ற தனது சகோதரர்கள் எத்தனை பேர்? 2, 3, 4, ஒருவர். ஸோ இதில் விடை வந்து 3 பேர். ஸோ அந்த 3 பேர் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஷாஜகான் தமது வாழ்நாளில் இறுதி 8 ஆண்டுகளை கழித்த இடம் எது? ஷாஜகான் தம்முடைய வாழ்நாளோட இறுதியில் 8 ஆண்டுகள் எந்த இடத்துல கழிச்சார்? ஸோ பார்க்கலாமா? டெல்லி, ஆக்ரா, ஆக்ரா கோட்டை, சிக்கந்தரா, சாபர்ஜ் அரண்மனை. டெல்லி, அப்புறம் ஆக்ரா கோட்டை, சிக்கந்தரா, சாபர்ஜ் அரண்மனை. ஸோ இதில் எது? சாபர்ஜ் அரண்மனையில் தான் கழிச்சிருக்கிறாரு. ஸோ அவருக்கு உறுதுணையாக இருந்த அவரது மகள் பெயர் என்ன? ஸோ இந்த இடத்துல கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். அவுரங்கசீப்பின் ஆட்சியின் போது இந்துக்களின் மீது மீண்டும் விதிக்கப்பட்ட வரி எது? ஸோ அவுரங்கசீப் ஆட்சியில் இந்துக்கள் மீது மீண்டும் விதிக்கப்பட்ட வரி. அப்போ அந்த வரி வந்து முதல்ல இருந்திருக்கு, அதை நீக்கியிருக்காங்க. இவர் வந்து திரும்பவும் கொண்டு வராரு. அந்த வரி என்ன? ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஜெசியா வரி தான். அவுரங்கசீப்பின் ஆட்சி காலத்தில் வடகிழக்கில் முகலாய போரை எதிர்கொண்ட அரசு எது? அவுரங்கசீப்போட ஆட்சி காலத்தில் வடகிழக்கில் முகலாயர்களுடைய போரை எதிர்கொண்ட அரசு எது? யார் காலத்தில்னா அவுரங்கசீப்போட ஆட்சி காலத்தில். மராத்திய அரசு, பிஜப்பூர் அரசு, அகோம் அரசு, காமரூபா, அகோம் அரசு, காமரூபா, ஜாட் அரசு. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா அகோம் அரசு காமரூபா. அகோம் அரசு காமரூபா. அவுரங்கசீப்பின் காலத்தில் சிவாஜியின் மகனார் யாருடன் இளவரசர் அக்பர் ஒப்பந்தம் செய்தார்? ஸோ சிவாஜியோடைய மகன் ஒருத்தர் இருக்கார், அவருடைய யாரோட அவுரங்கசீப்போட மகன் அக்பர் வந்து ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டார்? சாம்பாஜி, ராணா பிரதாப், குரு அர்ஜுன், குஸ்ரு. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா சாம்பாஜியோட தான், சிவாஜியோட மகன் சாம்பாஜி. அவுரங்கசீப் தக்காணத்தில் பணிய வைத்த இரண்டு அரசுகள் எவை? அவுரங்கசீப் வந்து தக்காணத்தில் ரெண்டு அரசாக பணிய வைக்கிறார். சாரி, அந்த அரசு எது? விஜயநகரம் மற்றும் கோல்கொண்டா, பீஜப்பூர் மற்றும் கோல்கொண்டா, அகமது நகர் மற்றும் பீஜப்பூர், மராத்தியா மற்றும் பீரார். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா பீஜப்பூர் மற்றும் கோல்கொண்டா தான் சரியான விடை. முகலாய நிர்வாகத்தில் சட்டங்களை இயற்றுபவரும் நீதி வழங்குபவரும் யார்? முகலாய அரசாங்கத்தில் சட்டங்களை இயற்றுபவரும் நீதி வழங்குபவரும் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வசீர், மீர் பக்ஷி, பேரரசர் குவாஜி. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா பேரரசர் தான். முகலாய நிர்வாகத்தில் அரண்மனை நிர்வாகத்தை கவனித்த அதிகாரி யார்? சதார் உஸ் சுதூர், குவாஜி மீர் சமானி, வக்கீல். விடை மீர் சமான். முகலாய நிர்வாக பிரிவுகளின் சரியான இறங்கு வரிசை எது? சர்க்கார் சுபா பர்கானா, பர்கானா சர்க்கார் சுபா, சுபா சர்க்கார் பர்கானா, சுபா பர்கானா சர்க்கார். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா சுபா சர்க்கார் பர்கானா. கிராம நிர்வாகத்தின் உள்ளாட்சி அமைப்புகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? சர்க்கார்கள், சுபாக்கள், கிராம பஞ்சாயத்துகள், கொத்தவால். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா கிராம பஞ்சாயத்து. முகலாய இராணுவத்தின் பிரிவுகளில் இல்லாதது எது? முகலாய இராணுவத்தின் பிரிவுகளில் இல்லாதது காலாட்படை, குதிரைப்படை, கப்பற்படை, பீரங்கிப்படை. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா கப்பற்படை தான் முகலாயர்கள்ட்ட கிடையாது. மன்சப்தாரி முறையில் ஒரு மன்சப்தார் பராமரிக்க வேண்டிய குதிரைகள் வீரர்களின் எண்ணிக்கையை குறிப்பது எது? சாட், சவார், மன்சப், ஊதியம். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா சவார் தான். ஸோ சவார்ன்றது அவங்க பராமரிக்க வேண்டிய வீரர்கள் மற்றும் குதிரைகளுடைய எண்ணிக்கையை குறிப்பது சவார். குதிரை திருட்டை தவிர்க்க மன்சப்தார்களுக்கு பின்பற்றப்பட்ட நடைமுறை எது? குதிரை திருட்டை தடுக்கிறதுக்காக மன்சப்தார்களுக்கு பின்பற்றப்பட்ட நடைமுறை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தணிக்கை, ஊதிய உயர்வு, குதிரைகளுக்கு முத்திரையிடுதல், குதிரைப்படை பரிசோதனை. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா குதிரைகளுக்கு முத்திரையிடுதல் தான் பின்பற்றப்பட்டது.
ஷாஜஹானின் காலத்தில் ஜப்த் முறை எந்த பகுதிக்கு நீட்டிக்கப்பட்டது? ஸோ ஜப்த் முறை யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ ஷாஜஹான் காலத்தில் இந்த ஜப்த் முறை எந்த பகுதிக்கு நீட்டிக்கப்பட்டது? பஞ்சாப், தக்கான மாகாணங்கள், வங்காளம், ராஜபுதனா. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா தக்கான மாகாணங்களுக்கு நீட்டிக்கப்படுது. பழைய இக்தா முறைக்கு பதிலாக முகலாயர்கள் பயன்படுத்திய புதிய பெயர். பழைய இக்தா முறைக்கு மாற்றாக முகலாயர்கள் வந்து பயன்படுத்தின பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் ஜமீன், மன்சப், ஜாகிர், சுபா. விடை ஜாகிர். நிலவரி வசூல் செய்யும் மாவட்ட அளவிலான வரி வசூல் அதிகாரி. ஸோ நிலவரி வசூல் செய்யக்கூடிய மாவட்ட அளவிலான வரி வசூல் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோம். கனுங்கோ, பட்வாரி, அமில் குஜார், முக்காதம். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா அமில் குஜார். ஸோ மாவட்ட அளவில் வரி வசூலிக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமில் குஜார். சமய நிறுவனங்களுக்கு அரசர் வழங்கிய வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஸோ சமய நிறுவனங்கள் இருக்குது, அதுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்ட அரசு நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜாகிர், இக்தா, சுயயூர்கள், மன்சப். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா சுயயூர்கள். அக்பர் முயன்ற அனைத்து மத கொள்கைகளை ஒருங்கிணைக்கும் சமயத்தின் பெயர் என்ன? அக்பர் வந்து ஒரு சமயத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார் இல்லையா, அந்த அனைத்து மத கருத்துக்களையும் உள்ளடக்கிய அந்த மதத்தோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாம், சீக்கியம், தீனிலாகி, சூஃபிசம். ஸோ இது வந்து நீங்கள் ஈஸியாக அடிச்சிருவீங்க, சூஃபி, தீனிலாகி. பாபரால் அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னர் ஷெர்ஷாவால் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடியது எது என கருதப்படுகிறது? ஸோ பாபரால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஷெர்ஷாவால் கடைபிடிக்கப்பட்டதாக எது கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சசாராம் கல்லறை, ஹுமாயூனின் டெல்லி, தீனிபானா, புலந்தர்வாசா, சிக்கந்தாவில் உள்ள கல்லறை. ஹுமாயூனின் டெல்லி அரண்மனை, தீன்பானா. சாரி, இங்கே வந்து ஹுமாயூனால் கட்டப்பட்டு ஷெர்ஷாவால் இடிக்கப்பட்டிருக்கக்கூடியது எது என கருதப்படுகிறதுன்னு வந்திருக்கணும். ஸோ தவறுதலாக நான் பாபர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஸோ இது மாற்றிக்கிங்க. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா ஹுமாயூனின் டெல்லி அரண்மனை தீனிபானா அப்படின்னு சொல்லக்கூடியது தான். விடை பார்த்தோம் அப்படின்னா ஹுமாயூனோட டெல்லி அரண்மனை தீன்பானா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிளேஸை தான் அவர் வந்து இடிச்சிருப்பார். புராண கிலா அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாதிரி. ஷெர்ஷாவால் கட்டப்பட்ட மிகப்பெரிய முக்கியமான நினைவு சின்னம் எங்குள்ளது? ஆக்ரா, டெல்லி, பீகாரில் சசாரம், குவாலியர். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா பீகார் சசாரத்தில் தான் இருக்குது. அக்பரால் கட்டப்பட்ட பிரமிடு வடிவிலான 5 அடுக்கு கட்டடம் எது? அக்பரால் கட்டப்பட்ட பிரமிடு வடிவிலான 5 அடுக்கு கட்டடம் எது? திவானி ஆம், திவானி காஸ், பஞ்சுமஹால், ரங்மஹால். ஸோ விடை பஞ்சுமஹால். பிரமிடு வடிவத்தில் இருக்கிறது பஞ்சுமஹால் தான். ஸோ அதுலேயும் 5 அடுக்கு கட்டடம்னு வேறு கேட்டிருந்தோம், ஈஸியாக அடிச்சிருப்பீங்க. அடுத்தது ஆக்ராவில் உள்ள முத்து மசூதி, மோதி மசூதி, அதாவது முத்து மசூதினா மோதி மசூதின்னு பேர். அதை கட்டினவர் யார்? அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப். ஸோ விடை ஷாஜகான். ஷாஜகான் தான் அந்த முத்து மசூதின்னு சொல்லக்கூடிய மோதி மசூதியை கட்டுறாரு. செங்கோட்டை லால் குயிலா எந்த முகலாய பேரரசரால் கட்டப்பட்டது? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு TNPSC question. Akbar, Jahangir, Shahjahan, Aurangzeb. விடை பார்த்தோம் அப்படின்னா ஷாஜஹான் தான். செங்கோட்டை எந்த நிற கற்களால் கட்டப்பட்டுள்ளதால் அப்பெயர் பெற்றது? ஸோ ஈஸியாக அடிச்சிருவீங்க, சிவப்பு தான். முகலாய பண்பாட்டு பங்களிப்பில் ஓவியர் தஸ்வந்த் எந்த அரசரின் அவையை அலங்கரித்தார்? ஸோ விடை அடிச்சிருவீங்க. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா அக்பர். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்லேயும் இந்த ஆப்ஷனை பார்த்துருந்தோம். ஸோ அதை வச்சு நீங்கள் இந்த ஆன்சர் அடிச்சிடலாம். ஏன்னா அதில் இருக்கிற நான் சொல்லும்போது சொல்லியிருந்தேன் 4 பேருமே அக்பரோட அவையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அடுத்த கொஸ்டின் போகலாம். அவுரங்காபாத்தில் அவுரங்கசீப்பின் மகன் ஆஜம் ஷாவால் தன் தாயின் நினைவாக கட்டப்பட்ட கல்லறை மாடம் எது? ஸோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாஜ்மஹால் கிடையாது, செங்கோட்டை கிடையாது, பீபிகா மக்பரா. ஸோ இதுதான் பீபிகா மக்பராவை தான் அவர் வந்து தன்னோட தாயாரோட நினைவாக கட்டுறாரு, அவுரங்கசீப்போட மகன். ஸோ டோட்டலாக நம்ம வந்து 50 கொஸ்டின் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலை அப்படின்னா மறக்காமல் டிஸ்லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்டை கமெண்ட் செக்ஷனில் சென்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸை நான் நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணுறேன். ஸோ குரூப்போட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் குரூப்பில் ஆட் ஆகலை அப்படின்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் இந்த முகலாய பேரரசோட அப்டேட் கொஸ்டின், அதாவது 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை எடுத்துகிட்டு வரேன். ஸோ மீண்டும் அந்த பதிவில் சந்திப்போம். நன்றி.